நடிகர் ரஜினிகாந்த சீமான் நேத்து நைட்டு திடீர்னு சந்திச்சு பேசியிருக்காரு. தளபதியை எதிர்த்ததுனால சீமானோட நிலைமை இப்போ பரிதாப நிலைக்கு போயிருக்கு. சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது சீமான் வந்து தளபதிக்கு பயங்கரமா ஆதரவு தெரிவிச்சாரு. தம்பி தம்பின்னு வார்த்தைக்கு வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா தளபதி பாத்தீங்கன்னா மாநாட்டுல சீமானுக்கு எதிராக சில விஷயங்கள் பேசினாரு. இதனால கடுப்பான சீமான் தளபதி ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னு பேசிக்கிட்டு இருந்த சீமான் இப்போ விஜய் தான் எனக்கு எதிரியும் சீமான் பேசுறது மக்களுக்கே பாத்தீங்கன்னா பயங்கர கோபத்தை ஏற்படுத்துது. மக்களுக்கு மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சியில இருக்க எல்லாருக்குமே சீமானோட செயல்பாடுகள் பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதனாலேயே ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே இருக்க முக்கியமான நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில போய்கிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்து சீமானுக்கு பயங்கரமான பதற்றம், ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கட்சியில இருக்க முக்கியமான நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரா வெளியில போய்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்போ ரஜினியோட கால்ல போயிட்டு விழுந்திருக்காரு. ரஜினி ரசிகர்களோட ஆதரவு அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல அவர் இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ரஜினி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும் போது அதை கடுமையா எதிர்த்தது சீமான் தான். தரை குறைவான வார்த்தைகள்ல ரஜினியை குத்தி கிழிச்சது சீமான் தான். இப்போ சீமானோட அரசியலுக்கு ஒரு பாதிப்பு வருது அப்படிங்கிறப்ப யாரோட கால்ல வேணாலும் நான் விழுவேன் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டாரு. ஆனா ரஜினியால சீமானை காப்பாத்த முடியாது அப்படிங்கிறது சீமானுக்கு இன்னமும் தெரியல. ஏன்னா ரஜினியை காக்கா கழுகுன்னு ஒரு குட்டி கதை சொல்லி தளபதி ரசிகர்கள் கிட்ட சின்ன பின்னமாயிட்டாரு. அப்படி இருக்கும்போது அவரால சத்தியமா சீமானை காப்பாத்த முடியாது. சோ சீமான் வேற யாரையாவது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகே நண்பா, இந்த ஒரு அப்டேட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.